அப்ப அறிவியல் மகளிரால் எந்த பெருமையும் நமக்கு கிடைக்கவில்லையா என்று யோசித்த பொழுது நானே வாழும் உதாரணம் என்று வந்திருக்கிறார் இன்றைக்கு மருத்துவர். trichy மாநகரத்திற்கு பெருமை. தமிழக அரசினுடைய கையாலே தான் எழுதிய நூலுக்கு பரிசை வாங்கி விருது பெற்று இன்றைக்கு trichy க்கு பெருமை சேர்த்திருக்கிற அன்பு சகோதரியார் மருத்துவர். எனக்கு அவங்களிடத்தில் ரொம்ப பிடித்தது, பொதுவா டாக்டர்லாம் பேச மாட்டாங்க, அதை விட சிரிக்கவே மாட்டாங்க. ஆனா சிரிப்பும் பேச்சும் நகைச்சுவையும் பண்புமாக கலந்திருக்கிற ஒரு மருத்துவ சகோதரி நம்முடைய trichy யிலே வாழ்வது நமக்கு பெரிய சிறப்பு. நீங்க சென்ற பட்டிமன்றம் முடிஞ்சிட்டு நாங்க போய் உட்கார்ந்து உணவகத்துல சாப்பிட போனோம். பொதுவா டாக்டர்னா அதை சாப்பிடாத இதை சாப்பிடாதன்னு கண்டிஷன் போடுவாங்கல்ல, அவங்க ஒரு கண்டிஷனுமே எங்களுக்கு போடலை. எல்லாமே ஆர்டர் பண்ணி எங்களுக்கு வாங்கி கொடுத்தாங்க. மகிழ்ச்சியா இருந்த ஒரு முறை கிள்ளி பார்த்துக்கிட்டோம், நம்ம இங்கே தான் இருக்கிறோமா அப்படின்னு. அப்படி பழகுகிற தன்மையிலும் இனிமையாக பண்பாக இன்றைக்கு ஒரு மருத்துவத்துறையில் பெண்மணி சிறந்து விளங்க முடியும் என்பதை டாக்டர் சுதா சேஷய்யன் அம்மையார் இலக்கிய உலகத்தில் நிரூபித்ததைப் போல இன்றைக்கு Dr veni அவர்கள் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அன்பு பாராட்டி அழைக்கிறேன். பெண்ணினத்திற்கு பெருமை சேர்ப்பவர்கள் அறிவியல் மகளிர்தான் என்று தன்னுடைய கருத்துக்களை முன்மொழிய அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
பிறர் பிணி தீர்க்கும் மருத்துவராய் இவ்வையகத்தில் வாழ அருளிய என் இயற்கை அன்னையை வணங்குகிறேன். மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நடுவர் அவர்களே, மேடையில் வீற்றிருக்கும் சக தோழியர்களே, இன்று இவ்விடம் இந்நிகழ்ச்சி நடைபெறுகிறது என்று வாட்ஸ்அப்பின் வழியாக தெரிந்து கொண்டு அறிவியல் கண்டுபிடிப்பின் உதவியோடு மிக விரைவாக தன் பணிகளை முடித்துவிட்டு வீட்டிலிருந்து நடந்து வந்தால் நேரமாகும் என்பதால் ஏதோ ஒரு வாகனத்தில் குறிப்பிட்ட நேரத்திற்கு வந்து இங்கு அமர்ந்து சிரித்து கொண்டிருக்கும் அறிவியல் பெண்களே, அறிவியல் ஆண்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். பெண்ணினத்திற்கு பெரிதும் பெருமை சேர்ப்பது இந்த தலைப்பை கேட்டோனேவே நடுவர் அவர்களுக்கு நிறைய கேள்வி எழுந்த மாதிரி எனக்குள்ளேயும் ஒரு நாலு கேள்வி எழுந்தது. பெருமை என்பது என்ன?
இலக்கியம் பெண்களை எப்படி பார்க்கிறது, அறிவியல் எப்படி பார்க்கிறது, நம் அன்றாட வாழ்வில் அறிவியல் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது, நான் சார்ந்த மருத்துவத்துறையில் என்னென்ன வளர்ச்சி அடைந்திருக்கிறது, இந்த கேள்விகள் தான் என் மனசுல எழுந்துச்சு. ஈன்ற பொழுதில் பெருதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். மகனை, அதாவது தன்னோட பிள்ளைய பத்தி தனக்கு தாய்க்கு தெரியும், தெரிஞ்சாலும் மற்றவங்க சொல்லி சான்றோன்னு சொன்னாதான் அந்த தாய்க்கு மகிழ்ச்சி கிடைக்குதாம். இது இலக்கியம் கூறுகிறது. ஆனால் எங்கள் அறிவியல் என்ன கூறுகிறது என்றால், பெருமை என்பது ஊர் மெச்ச வாழ்வதா, இல்லை நீ உனக்குள் உயர்ந்து நிற்பதா? வெளியுலகை பார்த்து அவர்கள் பெருமைக்காக வாழ்வது வாழ்க்கையா, இல்லை நான் மருத்துவர் வேணி, டாக்டர் வேணி அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இப்படி இருந்தேன், இன்னைக்கு நான் இப்படி இருக்கேன், என்னோட முன்னேற்றம் என்ன அப்படின்னு எனக்கு நானே என் வாழ்க்கையை திரும்பி பார்த்து பெருமை அடைவதா? எது பெருமை? இந்த கேள்வியை நடுவர் உங்கள் முன் வைத்த மாதிரி நானும் உங்கள் முன் வைக்கிறேன். அதற்கான பதிலை நீங்களே கண்டுபிடித்துக் கொள்ளுங்கள். பெருமை என்பது நமக்குள் நாம் உயர்ந்து நிற்பது, இதுதான் எனக்கான எனது பதில். அடுத்தது, இலக்கியம் ஒரு பெண்ணை எப்படி பார்க்கிறது? சங்க காலத்தில் பெண்ணிற்குரிய நான்கு நற்குணங்கள்: அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு. அச்சம், பயம், பெண் பயந்து இருக்கணுமா. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன சொல்றோம்? பெண் பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறோம்? எதற்கும் பயப்படாதே, துணிந்து நில், எந்த விஷயமா இருந்தாலும் முயன்றிடு அப்படின்னு தான் சொல்லி வளர்க்குறோம். அடுத்தது மடம். மடம்னா அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். நமக்கு விஷயமே தெரிஞ்சிருந்தாலும் தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்க கூடாதான், அதுதான் அடக்கமா, பெண்களுக்கான நற்குணங்கள்ல ஒண்ணா. மூன்றாவது நாணம், வெட்கி தலை குனிந்து நிற்கணுமா. அதனாலதான் முதல்லாம் திருமணம் என்றால் ஆண்களுக்கு மெட்டி, நமக்கு தாலின்னு இருந்துச்சு. இப்ப எல்லாத்தையும் நம்ம தலையிலே கட்டிட்டாங்க. ஆண்களுக்கு திருமணத்திற்கான அடையாளம் ஒன்றும் இல்லை. அடுத்தது பயிர்ப்பு, கற்பு. இலக்கியத்தில் கற்பு என்பது பெண்களுக்கு மட்டும்தான் என்று கூறியிருக்கிறார்கள். கற்பு என்பது இருவருக்கும் பொதுவானது. ஆண்களை வீர மகனாக சித்தரித்து இருக்கிறார்கள். புறநானூரில் ஆண்களை பற்றி தான் எல்லாமே. நடுவர் அவர்கள் சரியாக கூறினார், இலக்கியங்களில் பெண்களை முன் தலைமை பொறுப்பு கொடுக்கப்படவில்லை.
படித்தாண்டா பத்தினி, அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு, இப்படிதான் நான் அடுக்கிக்கிட்டே போகலாம். அந்த மாதிரி தான் இலக்கியத்தில் பெண்களை சித்தரிக்கிறார்கள். சரி, இப்ப நிகழ்காலத்துக்கு வாங்க. என்னோட அறிவியல் மகளிர் சாத்தமை கற்பனை உலகில் மட்டுமே இருந்து ராமாயணம், மகாபாரதம், சத்தியயுகம், திரேட்டாயுகம், துவாபர யுகம் எல்லா யுகத்தையும் பேசிட்டாரு. கலியுகத்தை பத்தி அவர் ஒண்ணுமே பேசல. அவர் சொன்னாரு, கமலவல்லி தாயாருக்கு பிரசவ வலி வந்துச்சு. இன்னைக்கு நாங்க யாருக்காவது பிரசவ வலி வர்ற அளவுக்கு விடுறோமா? நார்மல் டெலிவரியா இருந்தா எபிடியூரல் அனஸ்தீஷியா போட்டுடுறோம், பெயின்லெஸ் டெலிவரி. முதல்ல ஹஸ்பண்டை உள்ளவே அனுப்ப மாட்டாங்க. இப்போ நாங்கள் யோகா டாக்டரோட உதவியோட யோகா முதல்ல ட்ரைனிங் கொடுத்துட்றோம், கணவனுக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்றோம். டெலிவரி டைமில் ஒய்ஃபை எப்படி பார்த்துக்கணும்னு. இவ்வளோ நாள் உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ உங்கள் பசங்களுக்கு திருமணமாகி கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா, அவங்க திருமணமாகி குழந்தை பேரம்பேத்தி எடுக்கும்போது இனிமே மகப்பேறு டாக்டர்கிட்ட போய் பேசுங்க. அடுத்தது, எவ்வளவு இறப்பு விகிதம் இருந்துச்சு, மறுபிறவின்னு சொன்னோம். இதெல்லாம் மாறி போயிடுச்சுல்ல. இப்போ மெட்டர்னிட்டி மெட்டர்னல் மார்டாலிட்டி ரேட் வந்து தமிழ்நாட்டில் ரொம்ப கம்மி. ஸோ இதெல்லாம் அறிவியலோடு நாம் நம் வாழ்க்கையை இணைத்ததால் மட்டுமே சாத்தியமானது. அடுத்தது, மலடி என்ற பட்டம் பெண்களுக்கு மட்டும். நடுவர் வந்து சொன்னாங்க, முதல்ல மலடினா பெண்கள் கிட்ட மட்டும்தான் குறைய கண்டுபிடிச்சாங்க. ஆனா அறிவியல் உலகம் இன்று என்ன சொல்கிறது? குழந்தை பேரின்மை அப்படின்னா அந்த குறை சிக்கல் என்பது ஆணுக்கிட்டையும் இருக்கலாம், பெண்ணுக்கிட்டையும் இருக்கலாம். ரெண்டு பேரையும் சேர்ந்து டெஸ்ட் பண்ணுங்க. வாலாவெட்டி, இந்த மாதிரி பெண்கள் மீது சுமத்தப்பட்ட இலக்கியங்கள் மூலம் சுமத்தப்பட்டது அடுக்கிக் கொண்டே போகலாம். அடுத்தது மருத்துவர். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது வருஷம் டாக்டர் முத்துலட்சுமி புதுக்கோட்டை மன்னர் கல்லூரியிலிருந்து படிச்சுட்டு மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் மருத்துவ பட்டம் பெற்ற முதல் பெண்மணி. அப்போ சுதந்திரத்துக்காக போராடினாங்க, பெண்ணுரிமைக்காக போராடினாங்க. சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் முதல் சட்டமன்ற பெண் உறுப்பினர். அடுத்தது பார்த்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியோட முதல் மேயர், பெண் மேயர். இப்போ இருக்குது பார்த்தீங்களா அடையார் கேன்சர் இன்ஸ்டியூட், அதை கொண்டு வர்றதுக்கு அவ்வளோ போராட்டம். தேவதாசி உரிமையை வந்து ஒரு அறவே நீக்கிறதுக்கு போராடினாங்க. ஓட்டுரிமை, ஓட்டுரிமையே கிடையாது நமக்கு பெண்களுக்கு. ஓட்டுரிமைக்காக போராடி இந்த மாதிரி முதல் முதல் முதல்னு என்று டாக்டர் முத்துலட்சுமி அவங்கள அடுக்கிக்கிட்டே போகலாம்.
அன்றிலிருந்து நூறு வருடம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் முனைவர் வளர்மதி இஸ்ரோவில் வந்து ப்ராஜெக்ட் டைரக்டராக இருந்து ரைசாட் அப்படின்ற ஏவுகணையை விண்ணில் செலுத்தி அப்துல் கலாம் அவார்டு வாங்கினாங்க. இப்போ தான் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. வளர்மதி அவங்க வந்து முனைவர் வளர்மதி வேற எங்கேயும் இல்லை, நம்ம அரியலூரில் பிறந்தவங்க தான். இப்படி வாசல்ல கோலம் போடுறது நம்ம பொறுப்பு. எங்களால் வாசல்லையும் கோலம் போட முடியும், வானுயர பறந்து விண்வெளிக்கும் ஏவுகணையையும் செலுத்த முடியும், விண்வெளியில் சென்று இறங்கவும் முடியும் என்று நிரூபித்திருக்கிறது இன்றைய அறிவியல் பெண்கள். இலக்கியம் வந்து ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு, அறிவியல் நிகழ்காலம். நிகழ்காலம் மட்டுமே நிரந்தரம் என்பதை சொல்லி சொல்லி நமக்கான கருத்துக்களை நம்மிடம் கொண்டு சேர்ப்பது அறிவியல். அன்றாட மொதல் ஆட்டுக்கல்ல ஆட்டினோம், இப்போ கிரைண்டர் வந்துருச்சு, மிக்சி வந்துருச்சு, எல்லாரும் என்னென்னவோ சொல்கிறீங்க, எல்லா வேலையும் குறைஞ்சிருச்சு. ஆனால் இன்று ஆண்களுக்கு நிகராக பெண்கள் வேலைக்கு சென்று குடும்ப பொறுப்பை ஏற்று நிற்கிறோமா இல்லையா? சில பேர் வீட்டில் வேலைக்கு போகிறதுக்கு பர்மிஷனே கிடையாது. நீ வேலைக்கு நான் படி தாண்டி தானே போகக்கூடாது, நான் வீட்டிலே உட்காந்து எல்லா வேலையும் செய்கிறேன். ஆன்லைன் வர்த்தகம் இருக்கா இல்லையா? இப்போ எத்தனை பெண்கள் சிறுதானியத்தை பவுடராக்கி அதில் வேல்யூ ஆடடாக ஆக்கி அதை விற்பனை செய்கிறாங்க. இலக்கியத்தில் பெண்கள் சாதிப்பதற்கு பேச்சு திறமை, எழுத்தாற்றல், எதுகை மோனையுடன். இப்போ சாத்தம்மா எவ்வளோ அழகாக பேசினாங்க பார்த்தீங்களா, எதுகை மோனையோட. இந்த திறன் இருந்தால் மட்டுமே இலக்கியத்தில் ஜெயிக்க முடியும். ஆனால் எங்கள் அறிவியல் மகளிருக்கு எந்த திறமை இருந்தாலும் அதை வெளிக்கொண்டு வருவதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்படுகிறது. கூடை பின்ன தெரியுமா? கூடையை பின்னுங்க. ஆரி ஒர்க்கு பண்ண தெரியுமா? ஆரி ஒர்க்கை பண்ணுங்க. அதில் ஆன்லைன் வர்த்தகத்தில் கொண்டு போய் சேருங்க. எல்லாத்தையுமே இப்போ ஆப்பில் தானே, ஆப்பை டெவலப் பண்ணுங்க, முடிஞ்சது. வீட்டிலே உட்காந்து ஒரு லட்சம் சம்பாதிக்கிறவங்க எவ்வளோ இருக்காங்க? ஒன்றும் இல்லை, யூடியூப்பில் எவ்வளோ பேர் எவ்வளோ விஷயங்கள் சமையல் மூலயமா சம்பாதிக்கிறாங்க. இதெல்லாம் எதில் அனைத்தும் சாத்தியம் அறிவியல் மூலம். நிகழ்காலம், நான் பேசுவது எல்லாம் நிகழ்காலம், கலியுகம். அடுத்தது, நம்ம வீட்டில் ஒரு சின்ன ஒரு மாத வரவு செலவு கணக்கை எழுதுறதுக்கே அவ்வளோ போராட்டம். ஆனால் இந்தியாவோட மொத்த வரவு செலவு கணக்கையும் தன்னோட ஃபிங்கர் டிப்ஸில் வச்சுட்டு ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் எவ்வளோ சாதனை புரிஞ்சிட்டு இருக்காங்க. அவங்க நம்ம ஊர் பொண்ணல்லவா, எஸ்ஆர்சி காலேஜில் தானே படித்தாங்க, பிஏ எக்கனாமிக்ஸு, எம்ஏ எக்கனாமிக்ஸ் டெல்லியில் படிச்சுட்டு இன்றைக்கி என்டையர் இந்தியாவையும் கலக்கிட்டு இருக்காங்கல்ல. இப்போ சமீபத்தில் ஒரு ஆய்வு, அகில உலகத்தில் தலை சிறந்த நூறு பெண்கள் பட்டியலில் முப்பத்தி நாலாவது இடத்தில் இருக்கிறாங்க அவங்க. நமக்கெல்லாம் பெருமை அல்லவா?
அடுத்தது பார்த்தீங்கன்னா டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். அரசியல் களம், பெண்கள் கால் பதிக்காத களமே இல்லை. அவங்களும் என்ன மாதிரி எம்பிபிஎஸ் படித்த ஒரு டாக்டர், ரெண்டு மாநிலத்தோட ஆளுநராக இருந்து இன்று அரசியலில் கன்னியாகுமரியில் பிறந்த தமிழிசை சவுந்தரராஜன் இன்று காஷ்மீர் வரைக்கும் கலக்கிட்டு இருக்காங்க. அறிவியல், தனது அறிவியல் அறிவை பயன்படுத்தி அதை உலகத்திற்கு கொண்டு சேர்க்கிறார்கள். இப்ப நம்ம நடுவர் இலக்கியம் படித்த ஒரு பெண், அவர் இன்னைக்கு ஒரு பெருமிதத்துடன் நம் முன் அமர்ந்திருக்கிறார் என்றால் எது காரணம்? இப்ப நாங்கெல்லாம் எதுக்கு மைக்கு வச்சு பேசுறோம்? மைக்கு வச்சு பேசலன்னா கடைசி ரோக்கு கேட்காது. அறிவியல் வளர்ச்சியை பயன்படுத்திக்கிறோம். ஏசியில் உட்காந்துருக்கோம், ஒரு கம்ஃபர்ட் ஜோனை கிரியேட் பண்ணியிருக்கோம் நம்ம லைஃப்ல. நடுவர் தனது இலக்கிய அறிவை ஊடகங்கள் வழியாக மற்றவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் போது மட்டுமே அவருக்கு பெருமை. இலக்கியம் படை இலக்கியம் படித்தாலும் அறிவியல் தான் அவருக்கு பெருமை சேர்க்கிறது. அதற்காக தான் உங்களை பார்க்கிறேன். இப்படி அறிவியல் நம்ம எப்படி இருக்கணும் எல்லாத்தையும் இப்போ வந்து நம்ம மொபைல் ஃபோன் கைக்குள்ளே வச்சுருக்கோம் உலகத்தை. முதல்ல நடந்து நடந்து போயிட்டு இருந்தாங்க, இப்போல்லாம் நம்ம எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வேக வேகமாக போயிட்டுருக்கு நம்ம வாழ்க்கை. இன்னைக்கும் உட்காந்து நம்ம ராமாயணம், மகாபாரதம், கண்ணகி, இப்போ எந்த கண்ணகியாவது நம்ம பார்க்க முடியுமா? பன்னெண்டு வருஷம் பிரிஞ்சு போயாச்சான். பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்ததுக்கப்புறம் ஒரு வார்த்தை நான் உன்னுடன் வாழப்போகிறேன் என்று சொன்னோடனே சிலம்ப கழட்டி கொடுத்தாங்களாம். இன்னைக்கு இது சாத்தியமா? சாத்தியமா? இன்னைக்கு எத்தனை டைவர்ஸ் கேஸு? நீ நான் சொல்றதை கேட்கலையா, உனக்கு எனக்கு ஒத்து இல்லையா, நம்ம பிரிஞ்சிடலாம். அவங்கவுங்களுக்கு என்ன துணையோ அவங்களோட வாழலாம். இல்லை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணுமா, சைக்காலஜிஸ்ட்டை வாங்க, நாங்கள் கவுன்சிலிங் கொடுக்குறோம். கவுன்சிலிங் கொடுத்து நீங்கள் என்ன விஷயத்தை வந்து மாற்றணும், அவங்கள எப்படி ஒரு புரிதலோடு வாழ்க்கையை எப்படி நகர்த்துவது என்று சொல்லி கொடுப்பது எங்கள் அறிவியல். அறிவியல் இறப்பு விகிதங்கள் குறைஞ்சிருக்கு. முதல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பது வயசு தான் இந்தியாவில் பிறந்த ஒரு நபரோடு வாழ்வியல் அந்த விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது வயது. ஆனால் இன்னைக்கு அறுபத்தொம்போது வயது. எல்லாத்துக்கும் மருந்து கண்டுபிடிச்சாச்சு, கேன்சர் எல்லாத்தையும் இயர்லி ஸ்டேஜ்லேயே கண்டுபிடிச்சு அதை ட்ரீட் பண்ணுறோம். அதனால அறிவியல் என்பது நமது வாழ்வாதாரம். இலக்கியம் என்பது பெண்களை வர்ணிக்க, சிரிக்க, சிந்திக்க இந்த மாதிரி விஷயங்களுக்கு நன்மை தெரி நன்மை பயக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வாழ்வியல் ஒரு பெண் தனக்கான பாதையை வகுத்து அதை நோக்கி பயணம் செய்வதற்கு அவளுடன் இருப்பது அறிவியல் தான்.
எனவே அறிவியல் மகளிரே பெண்ணினத்திற்கு பெருமை சேர்ப்பவர்கள். ஒவ்வொரு பெண்ணும் தனது வாழ்வில் பெருமையுடன் சுயமரியாதையுடன் நடக்கிறாள், நடத்தப்படுகிறாள் என்றால் அதற்கு காரணம் அறிவியல்தான் என்று கூறி பெண்ணினத்திற்கு பெரிதும் பெருமை சேர்ப்பது அறிவியல் மகளிரே, அறிவியலே என்று ஆணித்தனமாக கூறி என் இடம் சேர்கிறேன். நன்றி, வணக்கம்.
அறிவியல் வளர்ச்சி, அறிவியல் சாதனைகளை நிகழ்கால எடுத்துக்காட்டுகளோடு ரொம்ப அருமையாக மருத்துவர் வேணி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். நிறைய கேள்விகளை எல்லாம் கேட்டார். இதெல்லாம் யோசிங்க, இதெல்லாம் இல்லைன்னா உங்களால் செயல்பட முடியுமா? நீங்கள் பேசுகிறத இந்த இப்போ கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுருந்தீங்க, கேட்டுதா? இதை மறுபடியும் ஆன் பண்ண பிறகுதானே கேட்டுச்சு. ரொம்ப அருமையாக நிறைய சிந்தனைகளை எல்லாம் கேட்டிருக்கிறார். பெரிய சாதனை இது. இந்த தலைப்பு வந்து ஒரு பெரிய விவாதமாக செய்ய வேண்டிய ஒரு தலைப்பு இது. ஒரு நிகழ்காலத்தையும் ஒரு இறந்த காலத்தையும், ஒரு சீனியர் சிட்டிசனையும் இப்போ வளர்ந்துகிட்டு இருக்கிற ஒரு குழந்தையையும், ஒரு பெரிய ஆலமரத்தையும் ஒரு விதையையும் அப்படி ஒப்பிட்டு பார்க்கக்கூடிய ஒரு பெரிய தளம். நல்ல தலைப்பை அழகாக அவர்கள் எடுத்துக்கொண்ட வாதங்களை வைத்திருந்தார். அவருக்கு நம்முடைய பாராட்டுக்கள். எவ்வளவுதான் இன்றைக்கு கற்றாலும், எவ்வளவுதான் அறிவியலில் சாதனை படைத்தாலும், குடும்பம் என்று வருகிற பொழுது இந்த காலத்து பெண்கள் தோற்று போகிறார்களே ஏன்? இவ்வளவு படிச்சிருந்தும் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கிட்டு ஒரு வீட்டுக்கு மருமகளாக போகும் பொழுது அங்கே அவளால் புரிஞ்சிக்க முடியலையே அந்த குடும்பத்தை. அல்ஜீப்ராவை தெரிஞ்சுக்கிற பொண்ணுக்கு அத்தானை தெரிஞ்சுக்க முடியல. பிசிக்ஸ் நல்லா படிச்சிருக்கிறா, மாமியார் உள்ளத்தை எடை போட தெரியலங்க. அப்புறம் படிச்சு என்ன குடும்பம்? வசுதைவ குடும்பகம்னு சொல்றோம்ல. வெளிநாடு மாதிரி இங்க பல்கலைக்கழகம் இல்லை, வெளிநாடு மாதிரி ரோடு இல்லை, வெளிநாடு மாதிரி காசு வளர்ச்சி இல்லை. ஆனா இங்க இருக்கிற மாதிரி குடும்ப அமைப்பு உலகத்துல எங்கேயும் இல்லைன்னு சொல்றோமே. அப்ப நம்மளுடைய சொத்து எது? நம்மளுடைய பிளஸ் எது? இந்தியா உலகத்திற்கு பரஞான நிலையை அளிக்கும். ஆம், பரஞான நிலையை அளிக்கும். ஆம், பரஞான நிலையை அளிக்கும். மூணு முறை கோர்ட்ல சொல்ற மாதிரி பாரதி சொன்னான். அந்த பரஞான நிலையை இன்றைக்கு இந்தியாவால் அளிக்க முடிகிறதா? அதற்கு இலக்கிய மகளிர் துணை நிற்கிறார்களா? அறிவியல் மகளிர் துணை நிற்கிறார்களா? அசை போட்டு பாருங்கள். இப்படி சொல்லி முடிக்கிறேன், இப்படி சொல்லி முடிக்கிறேன். அக வாழ்க்கையிலே பெண்ணுக்கு பெருமை இலக்கிய மகளிரால், புற வாழ்க்கையில் பெண்ணுக்கு பெருமை அறிவியல் மகளிரால். நன்றி, வணக்கம்.
மூளை நரம்பியல் மருத்துவர் வேணி அவர்கள் எழுதிய தலைவலியே உன் முகவரிதான் என்ன, மூளை என்னும் மூலவர், பக்கவாதத்தையும் வெல்லலாம் மற்றும் நலவாழ்வு நாற்பது நம் கைகளில்.
புத்தகம் தேவைப்படுபவர்கள் ராக்ஃபோர்ட் நரம்பியல் மையத்தை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம்.